பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நீங்கள் சந்திக்கக்கூடிய சோதனைகளை மேற்கொள்ள அவர் பலனை தருகிறார். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனத்தை பாருங்கள். தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார், உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடுக்காமல் சோதனையை தாங்கத்தக்க சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் ஒரு சில பாடுகள் வழியாக, சோதனையின் பாதைகளின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் திருமண வாழ்க்கையில் பிரிவினை உண்டாகி அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியின் மத்தியில் நீங்கள் போய் கொண்டிருக்கிறீங்க. வியாதியின் சூழ்நிலைகள் அல்லது மனுஷர்கள் எழும்பி உங்களுக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு காலையில் ஆண்டவர் தம்மை உண்மை உள்ளவராக உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். அதில் முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, எந்த சோதனையையும் தேவன் கொடுக்கிறவர் கிடையாது. தீமையினால் அவர் நம்மை சோதிக்கிற தேவனும் கிடையாது. மாறாக நாம் தான் நம்முடைய தவறான தீர்மானங்களினால பலவிதமான வலைகளில் நம்முடைய கால்கள் சிக்கிக்கொள்ளும்படிக்காக பண்ணி விடுகிறோம். ஆனால் அவைகள் மத்தியில் கூட தேவன் அவர் உண்மை உள்ள தேவனாய் இருந்து நமக்கு உதவி செய்ய அவர் விரும்புகிறார். நம்மால் தாங்க முடியாத சோதனைகளை அவர் நமக்கு அனுமதிக்கிறது இல்லை. அது மாத்திரமல்லாமல் அந்த பாடுகளை, அந்த சோதனைகளை, பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம பாவத்தில் விழுந்து போய்விடாதபடிக்கு அதிலிருந்து தப்பித்து கொள்வதற்கான வழியையும் தேவன் உண்டாக்கி விடுகிறார். ஏன்னு சொன்னாக்கா, தேவனுடைய பிள்ளைகள் பல நேரங்களில் அந்த உபத்திரவங்கள், போராட்டங்கள், சோதனையின் பாதையில் நெருக்கடியில் போய்விடும் பொழுது தங்களுக்காக ஜீவனையே கொடுத்து தங்களை ரட்சித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மறந்து மறுதளித்து அவரை விட்டு பின்வாங்கி சபை கூடி வருதலை கூட விட்டு விடுகிற அந்த பாவத்திற்குள்ளாக ஆளாகி விடுகிறார்கள். விக்கிரங்களை தேடி செல்லுகிறதும், பிசாசின் வணக்கங்கள் தங்களுக்கு விடுதலை கொடுக்கும்னு சொல்லிட்டு அவைகளை நம்பி போகிறதும், அல்லது கள்ள உபதேசங்கள், பொய்யான மார்க்கங்கள், அதை நம்பி அதில் வகையாக கால்களை சிக்கிக்கொள்ளவும் அப்படியான அந்த பாவ வலைகளுக்குள்ளாக ஆளாகி விடுகிறார்கள். அந்த பாடுகளை, அந்த துக்கங்களை, வேதனைகளை மறப்பதற்காக பலவிதமான பாவ வழிகளில், குடிகளில், போதைகளில், இச்சைகளில் போயிட்டு மேலும் மேலும் தங்களை வேதனைகளினால குத்தி கொள்ளுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. தேவனை முறுமுறுத்து, தேவனுக்கு கண் இருக்கிறதா காது இருக்கிறதான்னு சொல்லிட்டு அவர் மேலே அவிசுவாசமாகி, அவர் மேலே அவநம்பிக்கையாக ஆகி, துணிச்சலாக தேவனுக்கு விரோதமாக பேசி தேவனை குறித்து இருதயத்தில் காயப்பட்டு போய்விடுகிறவர்களாக ஆகிவிடுகிறார்கள். இன்னும் ஒரு சில பேர் தங்களுடைய உயிரையே கூட மாய்த்து கொள்ளுகிறவர்களாக அப்படியான பெரும் பாதகத்துக்குள்ளாக ஆளாகி விடுகிறார்கள். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் தம்முடைய பிள்ளைகள் அவர்கள் கடந்து போகக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி, எப்படிப்பட்ட ஒரு போராட்டம், எப்படிப்பட்ட ஒரு சோதனையான காரியங்கள், அதிலிருந்து விடுதலை ஆக்குகிறதுல அவர் உண்மை உள்ள தேவனாக அவர் இருக்கிறார். அந்த நேரத்தில் நம்முடைய பலவீனத்தின் மத்தியில் தம்முடைய கிருபையை தந்து நம்ம அந்த பாவத்தில் விழுந்து போகாதபடிக்கு நம்மை அவர் பலப்படுத்தி விடுகிறார். உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் போதும், என்னுடைய கிருபை உனக்கு போதும் என்று சொல்லிட்டு நம்மை தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினால தேவனிடத்தில் நம்முடைய போராட்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகளை எல்லாம் சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உரிமையோடு போராடி ஜெபிக்கும்படிக்கான பாக்கியத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். மூன்றாவது, தேவன் தம்முடைய வல்லமையான வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஆகினால்தான் அதை அனுதினமும் வாசித்து அவருடைய வாக்குத்தத்தங்களை உரிமையோடு கேட்டு சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். வேதத்தையும் நம்ம வாசிக்காம அதில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களையும் அறியாமல் இருக்கும் பொழுது தான் சுலபமான வழிகளில் எனக்கு விடுதலை உண்டாகுமா அப்படின்னு சொல்லிட்டு மந்திரவாதிகளை, பில்லி சூனியங்களை, தாயத்துகளை, தகடுகளை ஜனங்கள் தேடி போயிட்டு இன்னும் அதிக அதிகமான கோரமான தீமையில சிக்கிக் கொள்ளுகிறார்கள். நான்காவது, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை அவர் உங்களுக்குள்ளர கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்குமாய் உங்களுக்குள்ளர தங்கியிருக்கிறார். அவர் ஆலோசனையை சொல்லுவார், சத்தியத்தை அவர் போதிப்பார், சரியான பாதையில் உங்களை நடத்தும்படிக்காகத்தான் அவர் எனக்குள்ளாக வந்து தங்கியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக சபையாக கூடி வந்து ஆராதிக்கிற அந்த பாக்கியத்தை அவர் கொடுத்திருக்கிறார். பாருங்க, அந்த சபை கூடி வருதலை விட்டுவிடும் பொழுது அநேக வேதனைகளினால ஜனங்கள் தங்களை குத்தி கொள்ளுகிறார்கள். அதனால்தான் கர்த்தர் இன்றைக்கு நம்மை அவைகளிலிருந்தெல்லாம் தப்பிவிக்கும்படிக்காக வழியை நமக்கு அவர் போதித்து கொண்டிருக்கிறார். முக்கியமாக உயிர்த்தெழுந்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு ஏறி சென்று இன்றைக்கும் உங்களுக்காக பிதாவினிடத்தில் தம்முடைய காயங்களை காண்பித்து அவருடைய இரத்தத்தை முன்னிட்டு நமக்காக நன்மையானவைகளை அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இவ்வளவு பாக்கியமான சிலாக்கியங்களை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறபடியினால எந்த சோதனைகள், எந்த போராட்டங்கள், எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம தேடி ஓடி வர வேண்டியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் ஒருவர் தான் அந்த சோதனைகளிலிருந்து தப்பித்து கொள்கிற வழியாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம அவரை தேடி ஓடி வரும்படிக்காக அர்ப்பணித்துக் கொள்ளலாமா? அவரை விட்டு நீங்கள் தூரமான காரியத்தில் இருந்தாலும் கூட, அவரை விட்டு பாவமான காரியங்களில் விடுதலையை தேட, நிம்மதியை தேட நீங்கள் போயிருந்தாலும் கூட, இன்றைக்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கரங்களை விரித்து உங்களை அழைக்கிறார். அவர் உண்மை உள்ள தேவன். அவரை நீங்கள் தேடி வந்துவிடும் பொழுது எல்லா சோதனைகளிலிருந்தும் தப்பிவிக்க அவரே உங்களுக்கு வழியாக வருகிற தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா சோதனைகளிலிருந்தும் எல்லா போராட்டங்கள் பிரச்சனைகளிலிருந்தும் தப்பித்துக் கொள்வதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரையே எங்களுக்கு வழியாக நீர் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி. இன்றைக்கே உம்மை விட்டு தூரமாக இருக்கிறவர்கள் உம்மை தேடி ஓடி வரும்படிக்கு நீர் கிருபை செய்வீராக. அவருடைய சோதனைகளை எல்லாம் ஜெயிக்க, அதிலிருந்து தப்பிக்க வழியாகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பிடித்து கொள்ளும்படிக்கு பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை அர்ப்பணித்து உம்முடைய கிருபைக்கு எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.